கட்டுக்கிறான் மெய்யறிவு என்னன்னு சொன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு அறிவு கண்ணை தந்திருக்கிறான் கேட்பதற்கு காதுங்கிற ஒரு அறிவை இறைவன் தந்திருக்கிறான் அதே மாதிரி முகர்ந்து பார்த்து வாசனைகளை கண்டுபிடிப்பதற்காக உங்களுக்கு மூக்குங்கிற அந்த ஒரு அறிவையும் அதன் மூலமாக ஒரு அறிவை அல்ல தந்திருக்கிறான் ஒரு பொருளுடைய சுவையை கண்டறிவதற்காக நாக்கு மூலமாக ருசித்து அறியக்கூடிய ஒரு அறிவையும் இறைவன் தந்திருக்கிறான் உங்களுடைய மேனியில ஒரு பொருள் படும் அதை உணரக்கூடிய ஸ்பரிசத்தின் மூலமாக உணரக்கூடிய ஒரு அறிவையும் தந்திருக்கிறான் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து அறிவோடு சேர்த்து சிந்திக்கிற அறிவை விரைவில் தந்திருக்கிறான் மொத்த அறிவு ஆறு அறிவு என்னன்னு கேட்டா ஒன்னு கண்ணுக்கு தெரிகிறது நம்பு காதுக்கு விளங்குறது நம்பு அதை நாக்களை நக்கி பார்த்து இனிப்பு பிடிப்புன்னு சொல்லு இதெல்லாம் அறிவு இப்ப இது சிவப்புங்கிறோம் இவன் வெள்ள இவன் கருப்புங்கிறோம் இது ஆம்பளை இது பொம்பளைங்குறோம் இது அம்மா இது கொண்டாட்டிங்கிறோம் இப்படி கண்ணை கண்ணால் பார்த்து விட்டு ஒரு பொருளை முடிவு செஞ்சால் அது சரி ஏன்னா கண் நமக்கு சொல்லுகிறது கண் வந்து ஒரு செய்தியை அறிந்து கொள்வதற்குரிய ஒரு ஊடகமாக நம்ம இடத்துல இருக்கிறது அதே மாதிரி காதில் ஒரு பேச்சு கேட்கறது ஒருத்தன் பாராட்டுற மாதிரி ஒரு காதல ஒரு சொல்லு விழுந்தால் அப்படி நமக்கு சந்தோஷம் வருகிறது நம்மளை திட மாதிரி ஒரு காதல வந்து விழுந்தா நம்ம கவலையோ கோபமோ வருகிறது அப்ப இது கேட்டு காதலை கேட்டு என்ன செய்யறோம் ஒரு விஷயத்தை அறிந்து கொள்கிறோம் அல்லது என்ன செய்யறோம் ஒரு பொருளுடைய ருசியை வழங்கி கொள்வதா இருந்தா நாக்களை வச்சு பார்த்து நான் இன்னைக்கு இது கசக்கு இது புளிக்குது ஏதோ ஒரு சுவை விளங்கி கொள்கிறோம் இப்படி ஐந்து புலன்களை ஒரு எறும்பு கரிக்குது பார்க்காமலே சொல்லிப்படலாம் முதுகுல எறும்பு கடிச்சின்னு சொன்னா அந்த எறும்பு முதுகுல ஊறும்ல அந்த ஊர்வதை வைத்தே நமக்கு என்ன கண்டுபிடிச்சிடலாம் என்னமோ ஒண்ணு முதுகுல ஓடிக்கொண்டிருக்கிறது கண்டுபிடிச்சிடறோம் அப்ப இது பாடி முழுசுமே இருக்கிறது இந்த தொட்டறிவு என்பது முழு உடல்லையும் இருக்கிறது அப்ப இந்த ஐந்து புலன்கள்ல எது தெரியுதோ அதை ஏற்றுக்கொள்வதும் மூளைக்கு எது எட்டுகிறதோ அதை ஏற்றுக்கொள்வதும் அறிவு அறிவுன்னு என்ன வழங்கிக்கிறேன் கண்ணுல படா கண்ணு கண்ணுடைய எல்லைக்கு இல்லாத ஒன்றை ஒருத்தன் எனக்கு தெரியுதுன்னு சொல்வானையானால் அது அறிவு இல்லாத அறியாமை அது மடமை அப்படின்னு விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போ நம்முடைய ஐந்து புலன்கள்லையும் ஆறாவது அறிவுக்கு அப்பாற்பட்டு ஏழாவது அறிவுங்கிறதுல தான் இந்த பிராடு ஆரம்பமாகிறது பிராடு என்ன எங்க ஆரம்பமாகிறது இந்த சாமியாருங்கிறாங்க ஞான குருநாதர்கள்னு சொல்றாங்க கடவுள் அவதாரம் அவனை பத்தி நம்முடைய அபிப்பிராயம் என்னவா இருக்கிறது என்று கேட்டால் அவனுக்கு ஏழாவது அறிவு ஒன்று இருக்கிறது அதாவது கண்ணால் பார்க்க முடியாதையும் அவர் அறிவார் காதால் கேட்க முடியாதையும் அவர் அறிவார் நாக்கால் சுவைக்க முடியாதையும் அவர் அறிவாரே மூக்கால் நுகர முடியாதையும் அவர் அறிவாரு உடம்பால் தொட்டு பார்க்காத ஒன்றையும் அவர் அறிவாரு யாருடைய மூளைக்கும் எட்டாத விஷயத்தையும் அவர் அறிவாரு இந்த ஆருக்கும் அப்பாற்பட்டு அவருக்கு கூடுதலான ஒரு சக்தி ஏழாவது அறிவு ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறான் பாருங்க அங்கெல்லாம் மனுஷன் வந்து அறியாமையில விழுந்துடுறான் ஏழாவது அறிவுன்னு ஒன்று இருக்குதா அது ஏழாவது அறிவு எப்படி சொல்கிறேன் உதாரணமாக எடுத்துக்கொண்டிருக்களையானால் உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீ பணக்காரனா போயிடுவ அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட சொல்றான் ஒரு சாமியார் என்ன செய்கிறான் ஆசி வணங்குறான் பத்து வருஷத்துக்கு பிறகு உங்கள் பிள்ள பிறக்கும் அப்படின்னு சொல்றான் இந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு மனுஷனுக்கு பணம் கிடைக்கும் என்பது கண்ணால பார்த்து சொல்ற அறிவா கண்ணால பார்த்துட்டு அஞ்சு வருஷத்துக்கு சொல்ல முடியுமா அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒருத்தன் பணக்காரன் ஆவான் என்பதை கண்ணாலும் அறிய முடியாது காதாலும் அறிய முடியாது நாக்க நீட்டி பார்த்து அறிய முடியாது மூக்க நீட்டி பார்த்து அறிய முடியாது தொட்டு பார்த்து அறிய முடியாது சிந்திச்சு பார்த்தா அறிய முடியுமா இது ஐடியா பண்ணி பணக்காரன் சொல்ல முடியுமா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்ன ஆவான் என்பதை ஐந்து புலனாலையும் சொல்ல இயலாது ஆறாவது இறைவன் தந்திருக்கிற சிறப்பு தகுதி பகுத்தறிவு இருக்கிறத அதனாலும் சொல்ல முடியாது சொல்றான் யார் சொல்றான் இந்த சாமியாருங்கிறவன் மக்களை ஏமாத்தி கொண்டு கடவுள் அவதாரம் நடமாடக்கூடியவன் தனக்கு மற்ற யாருக்கும் இல்லாத பிரத்யேகமான மின்ன ஞானக்கண் எங்களுக்கு இருக்கிறது நீங்க எல்லாம் ஊனக்கண் வச்சிருக்கீங்க நம்ம கண்ணு என்ன கண்ணா ஊன கண்ணு எங்களுக்கு ஞான கண்ணு ஞான கண்ணு என்ன செய்யும் அது அந்த கண்ணு பத்து வருஷத்துக்கு பிஞ்சு உள்ளதை பார்க்கும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு புந்தி உள்ளதையும் பார்க்கு இந்த செவத்துக்கு அப்பால் உள்ளதையும் பார்க்கு பூமிக்கு கீழே உள்ளதையும் பார்க்கும் அந்த மாதிரியான ஒரு ஞானக்கண் யாருக்கு இருக்கிறது இந்த மகான்களுக்கு சில மனிதர்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறான் பாருங்க தான் பெரிய மிஸ்டேக் பண்ணுறான் நீங்க எடுத்து பாருங்க இந்த சாமியார்களுடைய எல்லா பாதி தாக்கு என்னமா இருக்கும் கேட்டா இந்த ஏழாவது அறிவு ஞானக்கண் சொல்றாங்க இந்த ஞானக்கண் மேட்டரா தான் இருக்கும் உதாரணமா என்ன செய்வான் அருள் வாக்குன்னு சொல்லுவான் ஜோசியம் சொல்லுவான் ஜாதகம் சொல்லுவான் ஒரு கல்ல எடுத்துக்கிட்டு இது ராசி கல்லுமா இந்த கல்ல நீ வந்து மோதிரமா செஞ்சு போட்டுக்கிட்டே சொன்னா நீ பச்சை கல்ல போடு நீ பச்சை கலர் கல்லு போடு நீ ஊதா கலர் கல்ல போடு நீ வந்து மஞ்ச விலர்கள் போடு அப்படி போட்டா நீ ஆகான் இருப்ப ஓகான் அப்படின்னு சொல்லுவான் அது என்ன செய்வான் உன் பேர் என்ன ராமசாமியா ஆர் ஏ எம் ஏஎஸ் ஒன்னு வருதா ஆர் டபுள்ஏ போட்டுக்க ராமசாமி தானே உரிய போடாதப்பா நம்பர் சரியா வரமாட்டேங்குது தேலியாக மாட்டேங்குது ரெண்டு ஏ போட்டுக்க நீ பா நீ நல்லபடி ஆயிருவ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பெயர்களை மாத்து சொல்றான் இல்லன்னா ஒரு தாயத்தை போட்டு இது இடுப்புல கட்டிக்க தாயத்தை போட்டு கட்டிக்கனால இருந்துருவே இது எல்லாம் எதுக்கு சொந்தம் கொண்டாடுறான் கேட்டா இவனுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ஞானம் இருக்குன்னு சொந்தம் கொண்டாடுறான் நான் கேட்கிறேன் அது ஒரு மரகத ஒரு கல் இருக்கு மோதிரத்தில் போடக்கூடிய ஒரு கல் இருக்கிறது இந்த கல்லுல என்னமாவது இருக்கிற உங்க கண்ணுக்கு தெரியுதா அந்த கலர் தான் தெரிகிறது அதுல அடிக்கக்கூடிய டால் மினிமிப்பு வேணா தெரியும் அந்த கல்லுக்குள்ள உங்களை பணக்காரன் ஆகக்கூடிய தன்மை இருக்குன்னு கண்ணால தெரியுதா காதல் வச்சு பார்த்தா பணக்காரன் ஆயிரம் சொல்லுதா ஏதாவது நக்கி பார்த்தவொடனே பணக்கார டேஸ்ட் இருக்கு அப்படி ஏதாவது இருக்குதா அப்ப நீ இந்த கல்ல பாத்தீங்கன்னா அது ஒரு கல் அது ஒரே கண்ணாடி கல் இந்த கல்லுல வந்து ஐந்து புலனை கொண்டு பார்த்தால் என்ன இருக்கு அது ஒரு கல்லுங்கிறது தான் இருக்கே தவிர அதுக்குள்ள உனக்கு செல்வம் தருங்கிற ஆற்றல் இருக்குதா இல்ல அப்ப ஆறாவது அறிவை கொண்டா சிந்திச்சு பார்த்து இந்த கல் இருக்கிறத இதுல ஆறாவது அறிவை சிந்திச்சு பார்க்கும் பொழுது இதுல பணக்கார சக்தி இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது இருக்குதா ஒண்ணும் கிடையாது பகுத்தறிவு கொண்டு சிந்திச்சாலும் கல்லுதான் பகுத்தறிவு கொண்டு சிந்திச்சாலும் கல்லுதான் ஐந்து புலன்களை கொண்டு பார்த்தாலும் அது கல்லுதான் ஒருத்தன் சொல்றா இதுல என்னமோ இருக்குங்கிறான் உண்மை இல்ல உங்களுக்கு தெரியல எங்களுக்கு தெரியல எந்த மெடிக்கல் டெஸ்ட்ல போய் கொடுத்தாலும் எந்த கெமிக்கல் டெஸ்ட் கொடுத்தாலும் பவுடர் ஆக்கி சோதிச்சு பார்த்தாலும் அது ஒண்ணுமே இல்ல எல்லா கண்ணாடியிலும் என்ன இருக்குமோ அந்த கல் இருக்குமோ அதுதான் அதனுடைய மூலக்கூறுகள் இருக்குமே தவிர அதுல வந்து உனக்கு பணக்காரன் இருக்கக்கூடியது ஏதாவது கண்டுபிடிக்க வேணுமா அதை உடச்சு பவுடராக்கி சோதனை கூடத்தில் கொடுத்து ஆமா இந்த பவுடருக்குள்ள மனிதனை பணக்காரனாக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவானா இவனாச்சு எந்த விஞ்ஞானமும் சொல்ல மாட்டான் ஒரு லாஜிக்காவது இருக்கணும் ஆறாவது அறிவு உள்ளது ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் ஒன்னு தர்க்கவாதம் இருக்க வேண்டும் இல்லைன்னா என்ன இருக்குன்னு அது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கத்தக்க அளவுக்கு அதுல அதை காட்டணும் அப்படி ஒரு மாத்திரையை தர்றான் ஒரு பவுடர் மாதிரி தான் இருக்கிறது இதுல வந்து நோய் குணமாக நம்புறோம் இதுல பகத்திரிவுக்கு உங்களுக்கு தெரியாட்டாலும் சோதிச்சா தெரியும்ல அத ஒரு கமிக்கு கெமிஸ்ட்ரி கொடுத்து அவரை கொடுத்து இதை சோதிச்சு பாருன்னு சொன்னா இதுல இன்னொன்னு சேர்ந்திருக்குது இது இன்னொன்ன விளைவை செய்யும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு அறிவியல் பூர்வமான ரிப்போர்ட் இருக்கிறது அப்ப அந்த பகத்தறிவு ஆறாவது அறிவுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது ஒரு மாத்திரையில் இருக்கக்கூடியதை நீங்கள் சோதனை கூடத்தில் கொடுத்து கண்டுபிடிச்சிக்கிறீங்க இந்த மோதிரக்கல்ல என்னத்தை கண்டுபிடிச்சிங்க ஒன்னையும் கண்டுபிடிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு கிற்கன் சொல்றான் என்ன சொல்றான் அவன் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி இந்த கல்ல நீ போடுங்கிறான் சாதாரணமாக போடுற கல்ல விட அவன் தேர்ந்தெடுத்து தர்றான் அது காசு கூட அந்த கல்லு வந்து இருபத்தஞ்சு ரூபா கல்லு தான் ஆனா அவர் உங்களுக்கு ராசி எல்லாம் பார்த்து உங்க பேரை எல்லாம் பார்த்து உங்க ஜாதகத்தை எல்லாம் பார்த்து உங்களுடைய கிரகங்களை எல்லாம் பார்த்துட்டு நீ வந்து இந்த கலர் போடும்னு தேர்ந்தெடுத்து தர்றாருல அதுக்கு ஆயிரம் ரூபா கல்லுக்கு இருபத்தஞ்சு ரூபா இதை கண்டுபிடிச்சு தர்றாரு பாருங்க அதுக்காக இருபத்தி ஆயிரம் ரூபாய் சேர்த்து வாங்கிடுவாரு கிளாசிக்கல் சிபாரசு பண்ணக்கூடியவன பாக்குறோம் அப்ப நம்ம என்ன விளங்குறோம் இவங்க வந்து இந்த ஆறறிவுக்கு வெளியே நின்று கொண்டு சில விஷயங்கள் இருப்பதாக நம்மளை என்ன செய்யறோம் நம்ம வச்சு சொல்றோம் தாயத்து போடுங்கிறோம் டிவியை திறந்தா என்ன செய்யறான் அஞ்ச பஞ்சமுக அனுமானுங்கிறான் அந்த ருத்துராச கொட்டேங்கிறான் இதை போட்டுக்க கார் ஆக்சிடென்ட் வராதுங்கிறான் இதை போட்டா கவலையே போயிரும் அதை கொண்டு வர டெஸ்ட் என்னடா இருக்குதுல அதுல என்ன இருக்கு ஒண்ணுமே இல்ல அது கல்லால செஞ்சா கல்லுதான் இருக்கிறது செம்பால செஞ்சா செம்பு தான் இருக்கிறது அந்த வெள்ளியில செஞ்சா வெள்ளி தான் இருக்கிறது பித்தளையில செஞ்சா பித்தளை தான் இருக்கிறது இவன் சொல்லக்கூடிய விஷயம் அதுக்குள்ள இருக்குதா இவன் அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்றானோ அந்த தாயத்துல தட்டுல தகடுல அந்த எந்திரத்துல அந்த மந்திரத்துல என்ன இருக்குன்னு சொல்றானோ அது வந்து ஐந்து அறிவுக்கோ ஆறாவது அறிவுக்கோ ஒரு விஷயம் இல்லை இருக்குதா இல்ல அதே மாதிரி ஜோசியம் சொல்றான் கைய காட்டு கைய கோடு தான் இருக்கிறது கைய காட்டுனா என்ன இருக்குது கையில கோரு கூட இருக்கிறது இப்படி புடிச்சு பார்த்துட்டு உனக்கு நாலு புள்ள பிறக்கும் உனக்கு ஒண்ணு அஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகுங்கிறான் நீ பத்து வருஷத்துல நீ தான் ஜனாதிபதி இருவேங்கிறான் அப்ப இந்த கோர்ட்ல வந்து இது என்ன தெரியுது கோடு தான் எனக்கு தெரியுது உங்களுக்கு தெரிகிறது உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியுது கோடு கோடு தான் தெரிகிறது கோடு உனக்கு ஏழு கோடு இருக்கு ஒத்துக்கிறோம் என் கைய பார்த்து என்ன செய்யற ஒருத்த உங்க கையில பன்னெண்டு கோடு இருக்கு ஆமாடா கோடா இது அறிவு இருக்கிற சொல்றான்ல இந்த கோர்ட்டுல இதுல வந்து புள்ளை எங்க இருக்குது இந்த கோர்ட்ல புள்ள எப்படி தெரியும் இந்த கோர்ட்ல செல்வம் எப்படி தெரியும் இந்த கோர்ட்ல வந்து நீ வந்து பிரதமர் ஆயிரம் ஜனாதிபதி ஆயிரம் எப்படி தெரியும் ஒண்ணு தெரியாது ஆனால் என்ன செய்யறான் ஒண்ணுமே இல்ல வெறும் கோடு தான் இருக்கிறது இல்லாத ஒண்ணு இருக்குங்கிறான் நீங்க என்ன செய்யறது இல்ல டே கண்ணு காட்டலான்னு கேட்கணும் ஒருத்தன் ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னான் என்ன செய்யணும் ஒரு தமிழர் வச்சு குடிங்கிறான் எடுத்து பாக்கறேன் ஒன்னையுமா காணும் குத்து குத்து பாக்கறேன் ஒன்னையும் காணும் குடிங்கிறான் குடிப்பீங்களா

ஒரு பொருள் ஏதாவது செல்போன் இருக்கு பேசலாம்னு சொன்னா காட்ட சொல்றீங்களா இல்லையா ஆப்ரேட் பண்ணி காட்ட சொல்றீங்கல்ல வச்சு பேச ஓகே வாங்கலாம் அப்ப எல்லாத்தையும் பொருள்களை வாங்கணும் அப்படி டிஸ்ப்ளே பண்ணி பாக்குறீங்க அதுல தாய்மார்கள் கேட்க வேண்டியதுல ஒரு புடவை வாங்க போனா ஒரு நாள் புறா செலக்ட் பண்றீங்க அது கலரை பாக்குறீங்க டிசைனை பாக்குறீங்க நம்ம தெருவுல யாரும் கட்டாத புடவை யாருக்காங்கிற அளவுக்கு எல்லாம் இவ்வளவு கவனம் செலுத்தி செய்யறீங்க பாக்குறீங்கல்ல அப்ப ஒருத்தன் வந்து ஒரு பொருள்ல இல்லாத ஒண்ணு இருக்குங்கிறான் அடே ப்ரூவ் பண்ணி காட்டலான்னு கேட்கணுமா இல்லையா அதான் அறிவு அவன் எவனாவே இருந்துட்டு போறான் அவன் எந்த கும்பனாவே இருந்துட்டு போறான் நீ என்ன கேட்கணும் இதுல இருக்குங்கிறீங்கள அது காட்டு எனக்கு இந்த கைத்த போட தேவையில்ல மாட்ட அந்த கயிறுல என்ன இருக்கு கயிறு தான் இருக்குது கயிறுக்கு மேல என்னவாவது இருக்கு நீ சொன்னால் அதை எனக்கு காட்டு ஒண்ணு லாஜிக்கா காட்டு இல்லன்னா அறிவியல் பூர்வமா ப்ரூவ் பண்ணி காட்டு இல்லன்னா ஐந்து அறிவுல உள்ளதை எடுத்து காட்டு இப்படி வந்து விட்டால் இவங்களுக்கு இந்த ஏழாவது அறிவை கட் பண்ணீங்கன்னு வைங்க எவனுக்கு ஏமாற மாட்டோம் என்ன ஆறு அறிவு தான் மனிதனுக்கு உண்டு அந்த ஆறு அறிவு கூட ஒரு லிமிட்ல உள்ள அறிவு தான் நமக்கு ஆறு அறிவு இருக்கிற என் கண் இருக்கு கண் இருக்கிற காரணத்தினால நான் வந்து இங்க இருந்துகிட்டு அமெரிக்கா பார்க்க முடியுமா முடியாது ஒரு அளவுக்கு தான் பார்க்க முடியும் கண்ணு இருக்கிற என்ற காரணத்திற்காக வேண்டி கண்ணுக்கு என்ன ஜூம் பண்ற எந்த அளவுக்கு எல்லாம் சக்தியை கொடுத்திருக்கிறானோ அந்த அளவுக்கு என்ன செய்யலாம் பண்ணலாம் அதுல குறைஞ்சபட்ச பார்வை அளவு கூடுதல் அளவு ஒண்ணு இருக்கும் அந்த கூடுதல் அளவு என்ன இருக்குதோ அதான் ஒருத்தர் சொந்தம் கொண்டாடலாம் உதாரணமா ஒருத்தர் நாலு சப்ப ஒருத்தங்க பார்க்க முடியும் ஒருத்த நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் பார்க்க முடியும் அவங்களுடைய கண் பார்வையுடைய கூர்மையை பொறுத்து அதுதான் கடைசி எது கடைசியோ அதுக்கு மேல ஒண்ணு இருக்கும்னு சொன்னா ஒத்துக்குறீங்களா ஒத்துக்க மாட்டீங்க அதே மாதிரி வெளிச்சம் தான் பார்க்க முடியும் இப்ப திரும்ப கண்டு போச்சுன்னா முன்னாடி யாரை பார்க்க முடியுமா பார்க்க முடியாது அப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவு தான் பார்க்க முடியும் குறிப்பிட்ட வெளிச்சம் இருந்தா தான் பார்க்க முடியும் அந்த வெளிச்சம் கூட ஓவரா போனால் பார்க்க இயலாது குறைஞ்சாலும் பார்க்க இயலாது கண்ணு பயங்கரமா அடிக்கிறான்னு வைங்க அந்த ரிஃப்ளெக்ட் ஆகும் போது நமக்கு எதையுமே துல்லியமா பார்க்க முடியாது அப்படி நம்ம பார்வையில் பார்வைங்கிற அறிவு இருக்குது அது கூட ஒரு வரம்புக்கு உட்பட்ட அறிவு தானே ஒரு வரம்புக்குள்ள நிக்கக்கூடிய அறிவு தானே இருக்கிறது இந்த செவத்துக்கு பின்னாடி உள்ளது அந்த கண்ணை கொண்டு பார்க்க முடியுமா பார்க்க முடியாது அந்த ரூமுக்குள்ள யார் இருக்கான்னு பார்க்க முடியுமா பார்க்க முடியாது அப்ப நம்முடைய கண்களுக்கு பார்க்கிற சக்தி இருந்தாலும் அது ஒரு வரையறைக்கு உட்பட்ட சக்தி தான் அதை தாண்டி ஒருவனுக்கு இருக்க முடியாது காதுக்கு கேட்கிற சக்தி இருக்குன்னு சொன்னா அது ஒரு வரையறைக்கு உட்பட்டது தான் இங்க இருந்து கொண்டு டெல்லியில எவனோ பேசுறது கேட்க முடியுமா இது மாதிரி சாதனை தான் கேட்கலாம் சாதனம் இல்லாம சும்மா கேட்கலுமா சாதனை இருந்தா நான் தான் கேட்க வேண்டிய நீன் கேட்கலாம் உலகமே கேட்கலாம் யார் யாரும் கேட்கலாம் இது சாமியார் வேண்டியது இல்ல அப்போ கேட்கலாம் ஒரு சாதனம் இருக்குமே ஆனால் அனைவரும் கேட்கலாம் சாதனம் இல்லாமல் கேட்கிறதா இருந்தால் அது முடியுமா உலகத்தில் உள்ள எது வேண்டாலும் இந்த காதை கொண்டு கேட்க முடியுமா அவ்வளவு வேணாம் இந்த பக்கத்துல உட்கார்ந்து பேசுறத கூட ரெண்டு பேரும் ஒரு நேரத்தில் கேட்க முடியுமா பக்கத்துல தான் இருக்கிறீங்க ரெண்டு பேர் ஒரே நேரத்தில் எந்திரிக்கிறீங்க ரெண்டு பேர் ஒரே நேரத்தில் கோரிக்கை வைக்கிறீங்க ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் கோரிக்கை வச்சிங்க என்று சொன்னா அதுக்கு ரெண்டும் கேட்குமா ஒரு மனுஷனுக்கு இந்த காதல நீஞ்சு இந்த காதல நீஞ்சு கேட்க முடியுமா ரெண்டு சேர்த்து கேட்க முடியும் காதுடைய சக்தி முடியும்க்தித இருக்கிறது சக்தி இருக்கிறது இருக்கிறது நம்மளை லட்சக்கணக்கான பொருள்கள் ஒரு அளவை தான் அது கண்டுபிடிக்கும் எறும்பு கண்டுபிடிக்குமே தவிர அது இல்லாம எத்தனையோ தூசிகள் உங்க மேனில படுது அதெல்லாம் உங்க மேனி சொல்லாது ஒரு அளவுக்கு தான் என்ன செய்யும் அது கண்டுபிடிக்க இதனுடைய சக்தியும் கம்மியாகத்தான் இருக்கிறது ருசிக்கிறது கூட அவ்வளவு துல்லியமானதெல்லாம் கண்டுபிடிக்க இயலாது நம்ம நாட்டில் உள்ள ருசி பார்க்குற நரம்பை விட துல்லியமாக ருசி பார்க்கக்கூடிய ஜீவன்கள் நிறைய இருக்கிறது நம்ம ஒரு ஏழை ருசியை தான் பார்த்திருப்போம் அரிசுவை தான் கண்டுபிடிச்சிருக்கிறான் ஆறு ருசி தான் உனக்கு தெரியும் ஆனா கோடானு கோடு ருசி இருக்கிறது நம்ம ஆற தான் கண்டுபிடிப்போம் ஒரு அளவுக்கு ஒரு மாதிரியாவது புளிப்பு புளிப்புலயே பல வெரைட்டி இருக்கு அதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாது அவ்வளோ நம்ம நாக்குடைய சக்தி நுகர்ந்து பாக்குறது நம்ம நுகர்ந்து பாக்குறத விட ஆயிரம் மடங்கு நாய் நுகர்ந்து பாத்துறேன் அப்படி மோபம் முடிச்சு கண்டுபிடிச்சு கரெக்டா அது கூட ஒரு லிமிட்லாம் இருக்கணும் அப்ப என்ன விளங்கணும் மனிதனுக்கு இறைவன் ஆறு அறிவை கொடுத்திருக்கிறான் அல்லது இறைவனை நம்பாதவனா இருந்தா ஆறு அறிவு இருக்கு மறக்க மாட்டான் மனிதனுக்கு இருக்கிறது ஆறு அறிவு அந்த ஆறுல ஐந்து அறிவு ஒரு லிமிட்டுக்குள்ள நிக்க கூடியது ஒரு லிமிட்ல தான் அது செயல்படும் ஒரு மனுஷன் லிமிட்டுக்கு மேல இருக்கு சொந்தம் கொண்டாடுனா பொய் செவத்துக்கு பின்னாடி உள்ளதை பாக்கிறேன்னு சொன்னா பொய் அப்ப நீங்க என்ன பண்ணணும் இந்த ஒரு விஷயத்துல தெளிவாருங்க எந்த ஒரு மனிதனாவது உங்கள்கிட்ட வந்து ஒரு செய்தியை சொன்னால் நீ என்ன பார்க்கணும் ஆறுல வருமா இந்த ஆறில் எதை கொண்டாவது அது நிரூபிக்க ஏழுமான்னு பார்க்கணும் நிரூபிக்க ஏழாத சொன்னான்னா அவன் பிராடு நம்ம ஏமாறுறோம் இதுக்கு மேல ஒண்ணு இப்படி விளையாட்டா சரியா வந்துருமா இல்லையா அப்ப நம்ம என்ன செய்யறோம் ஒரு ஜோசியக்காரன் வர்றான் அவன் உனக்கு பத்து வருஷத்துக்கு பிறகு இது நடக்கும்னு சொல்றான் நம்புறான் இவன் அவன் கவலையில் இருக்கான் அது ஒரு ஆறுதல் சொன்னா பரவாயில்ல அது அது மாதிரி இருக்கலாம் அவனுடைய அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு உனக்கு அது நடக்கும் இது நடக்கும் சில பேர் ஒரு ஆறுதல் சொல்வதற்காக ஜோசியம் சொல்றான் சில பேர் என்ன செய்யலாம் பயன்பாட்டோட உனக்கு தலைக்கு மேலே தண்ணியில கண்டம் இருக்கிறது உனக்கு உப்புல கண்டம் இருக்கு ஏதாவது கண்டனத்தை சொல்லி வாங்க என்னங்க செய்யறது அதுக்கு தோஷம் கழிக்கணும் அதுக்கு என்னென்ன பிராயச்சித்து பண்ணணும் என்னென்ன பொருளை கொண்டு வா ஒன்னு பயங்காட்டி அவன் பணம் பறிக்கிறது இன்னொன்னு அவனை சந்தோஷப்படுத்தி அவன் பணம் பறிக்கிறது பிரச்சனை வைங்களா நீ வந்து ரெண்டு வருஷத்துல நீ பார்ப்பா புதிய தொழில் அது பாரு நூறு பேருக்கு வேலை கொடுப்பான குஷி ஆயிரும் அவனுக்கு சாப்பாடு பழி அது நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிருவான் அந்த நூறு ரூபாய் இருந்து அவன் ஒரு நாளைக்கு சோறுங்கலாம் அதான் மொத்தமே அவன் ஈர்ப்பாவே இருக்கும் சில பேர் இந்த குஷியை சந்தோஷத்தை ஏத்தி விட்டவன இந்த கிருக்கு பயன் செய்யறான் நம்ம ரெண்டு வருஷம் எங்க போயிரும் மாமல இந்த வச்சுக்க அஞ்சு ரூபாய்க்கு நூறு ரூபாய் வச்சுக்க அப்ப நம்முடைய அந்த பலவீனத்தை நம்முடைய இயலாமையை பயன்படுத்தி கொண்டு இப்படியாக நம்மள்கிட்ட என்ன செய்யறானுவான் ஜோசியம் சொல்ற காட்சியை பாக்குறோம் ஒரு கிளி எடுத்துக்கிறான் அது போய் ஒரு நல்ல ஒரு சீட்டை கடிச்சிட்டு வருது அதுல ஒரு படத்தை வச்சு சொல்றான் உங்களுக்கு கிருஷ்ணர் உங்களுக்கு மக்கா மதினா வந்து உங்களுக்கு வந்து நயன்தாரா வந்திருக்கிறா இப்படி எனப்போ எல்லாம் ஜோசியம் பாக்குறோம் எல்லா எல்லா வகையான படத்தையும் வச்சிருப்பான் அது அதுக்கு ஏற்றவாறு என்ன செய்வான் மாதிரி சினிமா நடிகை படத்தை ஒன்று காட்டி ரொம்ப கவர்ச்சியா இருக்கு உங்களுக்கு பயங்கரமா இருக்குன்றாங்க இப்படி என்ன தியாக ஒண்ணு காட்டி சம்பந்தப்படுத்தி இப்படி பேசணும்னு நம்ம என்ன செய்யணும் இந்த கிளிக்கு இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம் இந்த படத்துக்கு நான் கவர்ச்சியா இருக்கிற என்னவா சம்பந்தம் இது ஒரு படம் இதுக்கும் எனக்கும் என்ன மேட்ச் பண்றது என்னப்பா இருக்குது இது என்ன கண்ணாலே ஒண்ணு தெரிய மாட்டேங்குது காதலே ஒண்ணு தெரிய மாட்டேங்குது அறிவுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது என்னமா கேட்டமா அப்ப நம்ம என்ன வழங்கணும் இதுதான் இத ஒன்னு சரி பண்ணுங்க மனிதனுடைய அறிவு ஒரு எல்லைக்கு உட்பட்டது அந்த எல்லைக்கு உட்பட்ட ஒரு அறிவை ஒருவன் சொந்தம் கொண்டாடினால் அவன் பிராடு அவன் எவனாக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய தாடி வைத்திருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய தலைப்பாக கட்டியிருந்தாலும் சரி எவ்வளவு வகையான அந்த காவிகளை போட்டிருந்தாலும் சரி எத்தனை ஜபமாலைகளை களத்தில் மாற்றிக் இருந்தாலும் சரி காடோ செடியோ என்று உட்கார்ந்து தவமே செஞ்சு கொண்டிருந்தாலும் சரி இது இது ஆறுல வருமானு பாருங்க ஆறுல வராத ஒன்றை நம்பக்கூடாது

அதாவது தண்ணி அடிச்சிட்டு காரி துப்புவான் அதை வாங்கிட்டு போவாங்க பூண்டு காரி துப்புனா அப்படியே ஏந்திக்கிட்டு என்ன செய்வான் மூஞ்சி வரைக்கும் போறான் என்னது சாமி வந்து காரி துப்பிட்டார்ல செருப்பை கட்டிட்டு அடிச்சாலும் வாங்கிட்டு போறாங்க சிரிக்கிறது சொல்லல நிஜமா நிஜமாவே பொம்பளை எல்லாம் குப்பரப்படுக்க போட்டு செருப்புனால முதுகுல மிதிச்சிட்டு போறான் பத்து பஞ்சு பொம்பளை படுத்து கிடக்குற ஆளுவோ அவன் என்ன செய்யறான் செருப்பை போட்டுக்கிட்டு முதுகு மலை நடக்கிறான் இவன் கொடுத்துட்டு இருக்கிறான் என்னது அதுல என்னமோ அவர் பவர் செலுத்துறான் அப்ப இதெல்லாம் எங்க இருந்து வருது அடைய நீ முதுல ஏன் முதுகுல ஏறி மிதிக்கிறதுக்கு நான் நல்லா இருக்கிறது என்னடா சம்பந்தம் நீ ஒரு மனுஷன் தட் என்ன இதுக்கெல்லாம் மேல இல்ல நீங்க சொல்றதுதான் சரிதான் ஆனா நாங்கள் ஞானிகளா இருக்கிறதுனால எங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பவர் இருக்குது அப்படின்னு ஒருத்தன் உங்கள்ட்ட சொந்தம் கொண்டாடினால் அப்ப நீங்க என்ன பண்ணனு அதை சோதிச்சு அறி இல்லையா சோதிச்சு பாக்கணும் என்ன சோதிச்சு பாக்கணும் வாங்க ஐயா சாமியாரங்க வாங்க எங்க கண்ணை விட உங்க கண்ணு கூர்மையானது தானே எங்க காதை விட உங்க காது கூர்மையானது தானே எங்களை விட உங்களுடைய ஆற்றல் அதிகமா உள்ளது தானே உங்களுக்கு ஏழாவது அறிவு இருக்கு தானே உங்களுக்கு ஞானக்கண் இருக்கு தானே அதை வச்சு என்ன செய்வோம் இப்ப நம்ம டெஸ்ட் பண்ணுவோம் என்ன டெஸ்ட் பண்ணுவோம் பத்து வருஷத்துக்கு பிந்தி நான் பணக்காரன போறேன் சொல்றீங்க இல்ல அதை விட்டுருங்க இன்னைக்கு எனக்கு என்ன கிடைக்குன்னு சொல்லுங்க எப்படி கேட்கணும் அவன் கிட்ட கேட்கணும் நீ பத்து வருஷத்துக்கு பிந்தி எனக்கு வர்றத சொல்றீ அப்ப பத்து வருஷத்துக்கு பிந்தி வர்றது உனக்கு ஒரு பத்து மணி நேரத்தில் உள்ளதவனுக்கு ஈஸியா சொல்லலாம்ல இப்போ நம்ம நைட்டு பத்து மணியில இருக்கோம்னு சொன்னா காலை பத்து மணி வரைக்கும் எனக்கு என்னடா எனக்கு என்ன நடக்குன்னு சொல்றான் எனக்கு தலைவலி வருமா வயிற்று வழி வருமா நான் எத்தனை ஒண்ணுக்கு போவேன் எத்தனை வெளிக்கு போவேன் என்ன சாப்பிடுவேன் எனக்கு என்ன வருமானம் வரும் என் மனைவியோட சந்தோஷமா இருப்பா இருக்க மாட்டேன்னா ஒரு பத்து மணி நேரத்துல எனக்கு உள்ள விஷயத்தை நீ சொல்றான்னு கேளுங்க சொல்ல முடியாது நான் என்ன பத்து வருஷத்தை சொல்றவனுக்கு பத்து நிமிஷத்துக்கு ஏன் சொல்ல முடியல பத்து மணி நேரத்தை சொன்னா பதினோராவது மணிக்கு வெளுத்து போயிடும் என்ன வெளுத்துறேன் இவன் சொன்னா ஒண்ணுமே நடக்காது பத்து மணி நேரத்துல உனக்கு இருநூறு ரூபா கிடைக்கும் கிடைக்கலன்னா செருப்பு கிடைக்குமா இல்ல அவனை கட்டி வச்சு இருநூறு ரூபா கிடைக்க முடியல கட்டி வச்சாச்சு எனக்கு இருநூறு ரூபா கிடைச்சா நீ தப்பிச்சேன் இருநூறுவா கிடைக்கலன்னு வச்சுக்க நடக்கிறது வேறன்னு சொல்லி ஆளை பிளாக் பண்ணி வச்சிருவோமா இல்லையா அதனால குறைஞ்சிட்ட எதுக்கு சொல்ல மாட்டான் பத்து வருஷத்துக்கு பிறகு நடக்கும்னா அவனை கட்டி வச்சு சொரா விட முடியும் பத்து வருஷத்துக்கு பிறகு அவன் இருப்பான் நம்ம செக் பண்ண முடியாது பத்து வருஷத்துக்கு பிறகு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாலு வருஷத்துக்கு பிறகுன்னு சொன்னானே அவன் சொல்வது சரியா தவறான்னு எப்படி நீங்க செக் பண்ணுவீங்க நாலு வருஷம் பத்து வருஷத்துல உலகம் எங்கேயுமே போயிடும் இவனே இருக்க மாட்டான் இந்த சாமியார் வேற கிரேடுக்கு எங்கேயோ மாறி போயிருப்பான் அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல நம்மளால கண்டுபிடிக்க இயலாது எல்லா பயலுமே எங்கயோ தான் சொல்லுவோம் என்ன சொல்ல மாட்டான் சொல்றா நாளைக்கு என்னன்னு சொல்றான்னு கேட்டு பாருங்க நாளைக்கு எனக்கு என்ன கிடைக்கும் அதை சொல்லு சொல்ல தெரியாது வேணாம் உங்களுடைய கையில ஒரு நாவனாவ மூடி வைத்துக் கொண்டு பைசா மூடி வைத்துக் கொண்டு இதுல என்ன இருக்குன்னு கேளுங்க செவத்துக்கு பின்னாடி உள்ளதை சொல்றீங்களா அமெரிக்காவில் உள்ளதை சொல்றீங்கள ஆடு காணா போச்சு சொன்னா கும்பகோணத்தில் நிக்குதுமா இங்க இருந்து நினைச்சு மை போட்டு பார்த்துட்டு உங்க ஆடு கும்பகோணத்தில் நிக்குது பொண்ணு காணா போச்சுன்னா அதான் சொல்லுவாங்க மாயவரத்துல நிக்குது பஸ் ஸ்டாண்ட்ல இருவாங்க நீங்க மாயவரத்துக்கு போனியல் நாங்க இருக்காதா அதுக்கு வேற டைலாக் போடுவாங்க நான் சொல்லும் போது அங்க இருந்துச்சு நீ போறதுக்குள்ள மாறி போயிருச்சு மறுபடியும் நான் மை போட்டு பார்க்கணும் இவன் மை போட்டு மை போட்டு போறதுக்குள்ள மாறிக்கணும் அப்ப நான் என்ன கேக்குறேன் இங்கே உட்காந்துக்கிட்டு மாயவரத்தை பாக்குறேன் இங்க உட்காந்துட்டு மானாமதுரையை பார்க்கற நீ இதை பார்த்து சொல்றா இதுல என்ன இருக்கு உனக்கு சக்தி இருக்குங்கறீங்களா உனக்கு அடிஷனல் எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு அந்த எக்ஸ்ட்ரா பவரை நீ மாயவரத்தில் நீ காட்டாம இந்த கையில் நான் மூடி இதெல்லாம் தெரிஞ்ச சமாள வைக்க கூடாது கற்பனை பண்ண ஒரு சமாளம் வச்சுக்கணுமா சும்மா தற்செயலாம் நாலு நாள் சொல்லிவிடுவாங்க காசு ஐம்பது அவ்வளவுதான் வைக்க முடியும் பூசணிக்காது வைக்க முடியும் சின்ன பொருள் தான் வச்சிருப்பான்னு கண்டுபிடிச்சிருவாங்க நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு பொருள் சின்ன பொருள் புளிய கொண்டு எடுத்து வச்சுக்கணும் புளிய போட்டு வச்சிருப்பான் இவனு கற்பனை பண்ண முடியாது அப்ப அது மாதிரி வச்சு என்னடான்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது முடிப்பான் ஏன்டா உனக்கு தான் கண்ணு எங்க கண்ணை விட பெரிய கண்ணு தானடா உனக்கு தான் ஏழாவது அறி ஒண்ணு இருக்கிறடா அந்த ஞான கொண்ட கொண்டு ஊடுருவி பார்க்க வேண்டியது பார்த்து இதுல நீ புளிய கொட்டை ஒன்று வைத்திருக்கிறாயின்னு சொல்ல ஏழுமனால அப்ப என் கைக்குள்ள மூடி வச்சிருக்கிறது என்னன்னு சொல்ல ஏழு என்று சொன்னா நீ என்ன பத்து வருஷத்துக்கு பத்தி எனக்கு சொல்ல போச்சு இருபது வருஷத்துக்கு எப்படி சொல்ல போச்சு இருநூறு கிலோமீட்டருக்கு அப்பாடு உள்ளதை பத்தி நீ எப்படி சொல்ற வச்சு பார்க்கணுமா இல்லையா இப்படியாக நம்ம எல்லாம் டெஸ்ட்டு பண்ணுறது என்பது ஒரு மனிதன் சொல்வதில் அவன் எதுக்கு சொந்தம் கொண்டாடுகிறானோ எந்த அறிவுக்கு சொந்தம் கொண்டாடுகிறானோ அந்த அறிவு அவனுக்கு இருக்குதா இல்லையானு பரிட்சை வைக்கணுமா இல்லையா சோதிச்சு பார்த்து அவன் நிரூபிச்சா நீங்கள் என்ன செய்யலாம் நம்ம நாளாச்சும் ஓரளவுக்கு ஏத்துக்கலாம் அறிவுக்கு ஏற்றுக்கிடலாதான்ப்பா கண்ணு முன்னாடி நடக்குதுல அப்படின்னாலும் சொல்லலாம் அப்ப கண்ணு முன்னாடி நீங்கள் சோதிச்சு பார்த்தீர்களா சோதிச்சு பார்க்கவில்லை இன்னும் சொல்லப் போனாங்க

அப்படின்னு நாடைய அஸ்தமிச்சு இருக்கும் பொழுது இவன் உள்ள எங்க போனானுவ இந்த சாமியார் மாதிரி அவர் இந்த மலையில வந்து இத்தனை இடத்துல உளுந்து கிடக்கிறார் சொன்னானா ஒரு அவ்வளவு ஃபெயிலியர் இந்த எதிர்காலத்தை சொல்றேன்னு சொன்ன அம்புட்டு பேர் தோத்தானா இல்லையா அவ்வளவு பெயிலியரா போச்ச இல்லையா அப்ப அந்த இன்னும் சொல்ல போனா எந்த ஆந்திராவுல இந்த சாய்பாபா அவர் தான் நீ பெரிய கடவுள் இன்னைக்கு இருக்கிற சாமியார்களே பெரிய சாமியார் யாரு சாய்பாபா தான் அவர் நானே கரவுണ്ട് அவருடைய பித்ளாடரும் தனியா ஒரு லிஸ்ட் வெச்சிருக்கேன் அப்ப அவருடைய பித்ளாட ரெண்டாவது வருவோம் அந்த சாய்பாபா இருக்கிற இடத்துல தானடா காணா போயிட்டாரு அவர் அந்த ਮੰந்திரத்துல தங்க செயின் எடுக்க மந்திரத்தில் ਮੰந்திரத்துல ரெட்டி நெட்டி எடுக்க வேண்டியதுதானே இந்த இடத்துல பாடி கிடக்குன்னு சொன்னாரா எல்லாம் வாய் மூடிட்டான்வோ ஒரு ரூபாயে வாயத் இந்த ஜோசியக்காரன் சாமி யாரு இவனோ எல்லாம் எங்க போனானோ தெரியல அந்த இடத்தல நம்ம விளங்கணும் எல்லாம் பிரார்டு டூப் துபாப் குரோ ஏ போய் சொல்றாங்க இப்படி ஒரு அம்சமே கிடையாது மனிதனுக்கு இப்படி ஒரு சக்தியே கிடையாது அப்ப இந்த ஆறாவது அறிவுக்கு மேலே என்ன இருக்குன்னு சொன்னாலும் அவர்கள் பித்தலாட்டக்காரர்கள் பொய்யர்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும் அவ்வளவு வேணாங்க இப்போ இந்த மாட்டிக்கிட்டான பொம்பளை மேட்ட விடுங்க இந்த நித்யானந்தாங்கிற ஒரு பிராடு பேர் வழி மாட்டிக்கிட்டான அவர் ரூமுக்குள்ள கேமரா இருக்கு அது தெரிஞ்சா ஏண்டா எங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என்ன நடக்கும் சொல்றீங்க எங்களுக்கு பத்து வருஷத்துக்கு நடக்கும் ரூமுக்குள்ள உட்கார்ந்து ஒரு கேமரா வச்சு உன்னை பார்த்துட்டே இருந்தது எத்தனை நாள் பார்த்து தெரியல அது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மணி நேரம் கேசட்டுங்க அது அவன் சின்னதை போட்டுக்கிறான் அவன் ஆறு மணி நேரம் ரெண்டு நாள் உங்களுக்கு கேமரா ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க அவ்வளவு கெப்பாசிட்டி அப்ப ரெண்டு நாள் போட்டு உன்னை கண்காணிச்சு அப்படி எடுத்து நீ சந்தி சிரிக்க விட்டு விட்டாங்களே உனக்கு அந்த ஞானம் இருந்தால் ஏழாவது அறிவு இருந்தால் ஞானக்கண் என்று ஒன்று இருந்தால் உன்னுடைய கண்ணு எங்க கண்ணை விட கூடுதல் பவர் உள்ளதாக இருந்தால் அது ஏன் உனக்கு எடுக்கிறான் என்று ஏன் தெரியல சொல்லுவாப்போம் வேற என்னது அதே மாதிரி இந்த காஞ்சி சங்கராச்சார சங்கராச்சாரம் மாட்டினார அவர் மாட்டுவாரு அவரோட இருந்த அந்த லலிதாங்கிற பொங்கல வந்து சொல்லணும்ல யாரும் கற்பனை பண்ணி பார்த்தாங்களா இல்ல அப்ப உன்னோட இருந்தாலும் உனக்கு எதிராக இந்த சாட்சி சொல்லுவாங்கன்னு உனக்கு ஏன் தெரியல யார் யார் உனக்கு இணங்குவா யார் யார் உன்னை மிரட்டுவான்னு உனக்கு தெரிஞ்சா மிரட்டக்கூடிய பொம்பளை போய் தொடர்பு வச்சிருப்பான ஒரு பொம்பளை வந்து என்னை தப்பா நடந்தாரு அப்படின்னு மீடியாவில வந்து அந்த பொம்பளை சொல்லுது இந்த காஞ்சி சங்கராச்சார குலக்கேசல மாட்டினார அந்த குலக்கேசல மாட்டும் போது அது கூட அவர் தெரிஞ்சா நம்ம ஒரு ஆளை தூண்டி விட்டு கொலை பண்றோம் கோயில் வச்சு கொலை பண்றோம் சங்கர் ராமனை கொலை பண்றோம் நம்ம தான் தூண்டி விட்டோம் நாளைக்கு மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சா தூண்டி அவர் நினைத்தது என்ன மாட்டிக்கொள்ள மாட்டும் நினைத்தார் மாட்டிக்கிட்டாரு இல்லையா பிந்தி சரி கெடுக்கிட்டாரு பிந்தி சரி அது எப்படி சரி அதுவும் தனிக்காத எப்படி எல்லாம் சரி கட்டுகிறார்கள் என்பது நான் தனியா சொல்றேன் எதுக்கு நம்ம சொல்ல வரணும்னா இவங்க இன்னைக்கு தலைமரா ஓடி தெரிகிறது நமக்கு என்ன காட்டுகிறது இவங்கள்ட்ட ஒண்ணும் கிடையாது எல்லாம் பொய் இவங்க எதையும் என்ன கிடைக்கிறாரு ஆறு அறிவுக்கு மேல உள்ள ஒரு அறிவும் இவனோட கிடையவே கிடையான்னு விளங்குதா இல்லையா ஃபர்ஸ்ட் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா ஒரு மனிதன் வந்து ஒரு விஷயத்தை சொன்னால் ஒரு பொருளில ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் நீங்க என்ன பண்ணணும் இந்த ஆறு அறிவுக்கு உட்பட்டவன் சொல்கிறான் பார்க்கணும் ஆறு அறிவுக்கு உட்பட்டதை சொன்னால